இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட P F அக்கௌண்டோட பாஸ்புக்கை லாகின் பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நியூ அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அந்த அப்டேட் பத்தின டீட்டெயில தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது மாதிரி P F account ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட P F account பாஸ்புக்கை வந்து நம்ம லாகின் பண்ற அந்த லாகின் பேஜ்ல வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து நம்மளோட P F அக்கௌண்டோட லாகின் ஐடியை லாகின் பண்ணாலும் நம்மளோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்ட் சென்ட் பண்ணுவாங்க. அதை என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து லாகின் ஆகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட P F அக்கௌண்டோட பாஸ்புக்கை செக் பண்ணணும் அப்படின்னாலுமே நமக்கு வந்து ஒரு O T P send பண்ணுவாங்க. அந்த O T P enter பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு நம்மளோட ஐடியை வந்து லாகின் பண்ணி நம்ம பாஸ்புக்கை செக் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க P F அக்கௌண்டோட பாஸ்புக் பேஜை வந்து நீங்க செக் பண்ணணும் அப்படின்னா இனிமேல் எந்த ஒரு ஓடிபியும் வந்து தேவை கிடையாது. ஜஸ்ட் உங்களோட U A N number, உங்களோட பாஸ்வேர்ட், கேப்சாவை என்ட்ரு பண்ணி லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டன்டாவே வந்து லாகின் ஆயிருது. ஒன் டைம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற ஒன்றை வந்து இப்போ வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற அப்டேட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என்னோட ஐடியை வந்து லாகின் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என்னோட U A N number, என்னோட பாஸ்வேர்டு, அப்புறம் கேப்சாவையும் என்ட்ரு பண்ணிட்டு இப்போ சைன்இன் வந்து கொடுக்குறேன் பாருங்க. ஸோ சைன்இன் கொடுத்ததுமே வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா நம்மளுக்கு வந்து பாஸ்புக் பேஜ் வந்து லாகின் ஆயிருமே தவிர ஸோ நமக்கு வந்து ஓடிபி எதுவுமே வந்து ஜெனரேட் ஆகலை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைவாவே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்மளோட பாஸ்புக்கை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஈஸியாகவும் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ தேவையில்லாமல் ஓடிபி இந்த கர்மத்தெல்லாம் கொடுத்து ஸோ நம்மளோட அந்த பாஸ்புக்கை செக் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட லாகின் பண்ணுறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆகிரும். ஸோ சில டைம் ஓடிபி வராது, சம்டைம் ஓடிபி ரொம்ப லேட் ஆகும், அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு இருக்காது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து நம்ம என்டர் பண்ணி லாகின் பண்ணுற ஆப்ஷனை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களால் வந்து உங்களோட பாஸ்புக் பேஜை ரொம்ப ஃபாஸ்ட்டாக லாகின் பண்ணி உங்களோட பாஸ்புக் பேஜை செக் பண்ணிக்க முடியும். ஸோ மற்றபடி வேற உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து சேஞ்சஸ் ஆகலை. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான். ஸோ பாஸ்புக் பேஜை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இயர் வைஸாக செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட டிரான்சாக்ஷன் டீட்டெயில் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்திருக்க அப்டேட் வந்து இதுதான். ஸோ இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.